நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய விலா எலும்பில் இருந்து அல்லாஹ் படைத்துக் கொடுத்தான் துணைவியை, மனைவியை. எதற்கு நாம் அப்படி படைத்திருக்கிறோம் என்றால், ஏன் அப்படி ஆணுக்கு பெண்ணை, பெண்ணுக்கு ஆணை ஜோடியாக துணையாக படைத்திருக்கிறோம் என்றால், அல்லாஹ் விளங்கப்படுத்துகின்ற பொழுது லிதஸ்குனு இலைஹா, லிதஸ்குனு இலைஹா, இந்த ஆண் அந்த பெண்ணிடத்திலே ஒரு நிம்மதியான, சந்தோஷமான, மனமான, அமைதியான ஒரு ராகத்தான வாழ்க்கை அனுபவிப்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் சொல்லுகிறான். எதற்கு திருமணம்? எதற்கு திருமணம்? திருமணத்துடைய நோக்கம் என்ன? கண்ணியமானவர்களே, சங்கையானவர்களே, அல்லாஹ் சொல்லுகிறான், நிம்மதிக்குத்தான் திருமணம், மன அமைதிக்குத்தான் திருமணம், ஆறுதலுக்குத்தான் திருமணம். அன்புக்குரிய சங்கையானவர்களே, கண்ணியமானவர்களே, சுவர்க்கத்தில் இருந்தாலும் ஒரு மனிதன் அவன் சுவனவாதியாக இருந்தாலும் அந்த சுவர்க்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா இன்பங்களிலும் அந்த ஆணுக்கு திருப்தி இருக்க மாட்டார். அந்த ஆண், அந்த சொர்க்கவாதி திருப்தி அடைய மாட்டான். எப்பொழுது அங்கே அவனுக்கு மனைவி துணைவி கிடைக்கவில்லையோ அது சொர்க்கமாக இருந்தாலும் அது இன்பமாக அமைய மாட்டார். சொர்க்கமாக இருந்தாலும் இன்பமாக அமைய மாட்டார். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் சொர்க்கத்தில் தான் படைத்து வைத்திருந்தான், சுவனத்தில் தான். அந்த சுவனத்தில் கூட அவர்களுக்கு சந்தோஷம் இருக்கவில்லை. எப்பொழுது அல்லாஹ் மனைவியை படைத்து கொடுத்தானோ அதற்கு பின்னால் தான் அவர்கள் பூர்ணமான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கை அனுபவித்தார்கள். எனவே அல்லாஹ் சொல்லுகிறான், ஒரு ஆணுக்கு ஒரு நிம்மதியான, சந்தோஷமான, ராகத்தான வாழ்க்கைக்காகத்தான் நாங்கள் ஜோடியாக பெண்ணை மனைவியாக படைத்து வைத்திருக்கிறோம் என்று சொல்கிறான். கண்ணியமானவர்களே, அன்புக்குரியவர்களே, எனவே திருமணத்தினுடைய நோக்கம் என்னென்றால் நிம்மதியான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, மன அமைதியான வாழ்க்கை. நாம் இன்று பார்க்க வேண்டும், எங்களிலே திருமணம் முடித்து வாழுகின்ற, திருமணம் முடித்து குடும்பம் நடத்தி கொண்டிருக்கின்ற தம்பதிகளுக்கு மத்தியில் அல்லாஹ் சொல்லுகின்ற, அல்லாஹ் எதிர்பார்க்கின்ற நிம்மதியான, சந்தோஷமான, மனமான, இன்பமான வாழ்க்கை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களா? சந்தோஷமான மன வாழ்க்கை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களா என்று பார்த்தால் கண்ணியமானவர்களே, 100 திருமணம் நடந்தால் 80 திருமண வாழ்க்கை அது நரக வாழ்க்கை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது தான் விளங்குகிறது. யாரை பார்த்தாலும் யாரிடத்தில் கேட்டாலும் கண்ணியமானவர்களே, முடிக்காமல் இருந்திருக்கலாமே என்று சொல்லுகிறவர்கள் அதிகமானவர்கள். எந்த நோக்கத்துக்கு திருமணமோ அந்த நோக்கம் நிறைவேறுவதில்லை, அந்த நோக்கம் நிறைவேறுவதில்லை. ஏன் என்று பார்த்தால் கண்ணியமானவர்களே, எதன் மூலமாக அந்த நிம்மதி சந்தோஷம் கிடைப்பதில்லை என்றால் அங்கே நபியுடைய வழிகள் பேணப்படுவதில்லை, நபியுடைய சுன்னாக்கள் புறக்கணிக்கப்படுகிறது, நபி வழி உதாசீனம் செய்யப்படுகிறது. எங்களுடைய பரம விரோதியாக இருக்கின்ற ஷைத்தானை திருப்திப்படுத்துகின்ற, ஷைத்தானை சந்தோஷப்படுத்துகின்ற நிகழ்வுகள் தான் எங்களுடைய அநேகமான திருமணங்களில் நடந்தேறிக் கொண்டிருக்கிறது.